தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் ஒரு லிட்டரின் விலை இருபத்தி ஒரு ரூபாவால் குறைக்கப்படுவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று அறிவித்தது. அதன் புதிய விலை முன்னூற்று பதினோரு ரூபாவாகும். ஒரு லிட்டர் ஒட்டோ டீசல் இருபத்தி நான்கு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்று எண்பத்து மூன்று ரூபாவாகும். சூப்பர் டீசல் ஒரு லிட்டரின் விலை முப்பத்து மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்று பத்தொன்பது ரூபாவாகும். மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை பத்தொன்பது ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்று எண்பத்து மூன்று ரூபாவாகும். எனினும் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோலின் விலையில் எவ்வித மாற்றமும் இல்லை. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் விலை திருத்தத்துக்கேற்ப விலையை திருத்தியுள்ளதாக ஐ ஓ சி நிறுவனமும் அறிவித்தது.
இருபத்தோரா பரவாயில்ல, நீ இருபத்தோரூவா இன்னும் வர வர குறையும் தானே. பெட்ரோல் விலை கொஞ்சம் நம்மளும் ஆயிரம் ரூபாய் குறைச்சி எடுக்கலாம் தானே.
இல்லை, இந்த டீசல் பெட்ரோல் குறைச்சது வந்து மிச்ச சந்தோஷம். பொதுமக்களுக்கு தான் சந்தோஷம். பொதுவாக பார்க்கறதுனால ஏழைகளுக்கு தான் சந்தோஷம். அதனால இந்த ஜனாதிபதிக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம்.
குறைச்சிருக்க நல்லோம், நாட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்லோம், மக்கள் ஏழை மக்களுக்கு நல்லோம். இது நல்ல கவர்மெண்ட் ஒன்று இப்போ செஞ்சுட்டு போகக்குள்ள சரியாக.
இருபத்தோரு ரூபா குறைச்சிருக்கு, அது ஒரு பெரிய விஷயம் தான். இப்போ அதே மாதிரி நம்ம மற்ற சாமான்களை கொஞ்சம் குறைஞ்சா இன்னும் கொஞ்சம் நல்ல பெரிய விஷயமா இருக்கும்.
எரிபொருளின் விலையை மேலும் குறைப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் இன்று தெரிவித்தார்.
විශාල වශයෙන් අඩු කරන්න අපි කැමතියි. නමුත්
அதிகளவில் குறைப்பதற்கு நாம் விரும்புகின்றோம். எனினும் அதன் மூலம் ஏற்படும் லாபம் மற்றும் நட்டம் தொடர்பில் நாம் ஆராய வேண்டும். ஒரே தடவையில் நூறு அல்லது இருநூறு ரூபாவால் குறைத்தால் அது நிதி நிலைமையை பாதிக்கும். ஆகவே பொருளாதாரத்தை பலப்படுத்திக் கொண்டு படிப்படியாக எரிபொருளின் விலையை குறைப்போம். அவ்வாறு எரிபொருள் விலையை குறைக்கும் பொழுது பஸ் கட்டணம், முச்சக்கர வண்டி கட்டணம் மற்றும் ஏனைய உற்பத்தி செலவுகளை குறைப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம். எரிவாயு விலையை குறைப்பது தொடர்பில் நாம் எதிர்வரும் நாட்களில் ஆராய்ந்து தீர்மானம் எடுப்போம். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இது தொடர்பில் ஆராய்ந்து அதன் விலையை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கும்.
සමාලෝචනයක් කරලා ඒ අනුව තමයි අඩු කිරීම කරේ.
எரிபொருள் விலை திருத்தத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என ஐக்கிய ஒன்றிணைந்த தொழிற்சங்க சம்மேளனம் தெரிவிக்கின்றது.
මේ ඉන්ධන මිල සංශෝධනය කිරීමට ගත්
எரிசக்தி அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி எடுத்த இந்த தீர்மானத்தை எம்மால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் கூறிய விடயங்களை எம்மால் மறக்க முடியாது. இந்த எரிபொருள் விலையில் நிலவும் கொள்ளையடிக்கும் விவகாரங்கள் தொடர்பில் வெளிப்படுத்திய ஒரு தலைவராக அவர் காணப்படுகின்றார். எனினும் அதற்கு முற்றிலும் மாறான ஒரு தீர்மானத்தையே அவர் எடுத்துள்ளார். இதனால் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்குள் கைத்தொழிலாளர்களும் தொழிலாளர்களும் பெரும் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர்.
රටේ ආර්ථිකය ගොඩනැංවීමට සිටින කර්මාන්තකරුවන්ටත් වෘත්තිකයන්ටත් දැඩි ගැටලුවක් ලක් වෙලා තියෙනවා.
இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
තෙල් මිල තව විශාල වශයෙන් අඩු කරනවා නම්
எரிபொருள் விலை தொடர்பில் விலை சூத்திரம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அது அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட்டு சட்டமாக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எரிபொருள் விலை தீர்மானிக்கப்படுகிறது. அவ்வாறன்றி மீண்டும் எரிபொருளின் விலையை பெருந்தொகையில் குறைப்பதாக இருந்தால் அதற்காக செலுத்தும் வரி தொடர்பில் நாம் பின்னர் சிந்திக்க வேண்டி ஏற்படும். ஆகவே வரி தொடர்பில் அரசியல் கோணத்தில் எம்மால் தீர்மானிக்க முடியாது. அது நாட்டின் பொருளாதாரத்தை எவ்வாறு பாதிக்கும் என்பதை ஆராய்ந்தே தீர்மானம் எடுக்க வேண்டும். அதற்கு குறிப்பிட்ட காலம் அவசியம். அதனை ஆராய வேண்டும். நாட்டின் பொருளாதாரம் எந்த நிலைமையில் காணப்படுகின்றது என்பது தொடர்பில் தற்போது கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன.
සිදු වෙමින් පවතිනවා.
இதேவேளை டீசல் விலை குறைப்புக்கேற்ப தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு இன்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் பஸ் கட்டணத்தை குறைப்பதற்கும் தீர்மானித்தது. இதற்கமைய இருபத்தெட்டு ரூபாவாக இருந்த ஆக குறைந்த பஸ் கட்டணம் இருபத்தேழு ரூபாவாக குறைக்கப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சாதாரண சேவை, அரை சொகுசு சேவை, சொகுசு சேவை, அதிசொகுசு சேவைகளுக்கான கட்டணங்களும் இதற்கமைய குறைவடையும். இந்த கட்டணங்களை விட அதிக கட்டணங்களை அறவிடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதாக போக்குவரத்து அமைச்சு தெரிவித்தது. தற்போது பஸ் கட்டணத்தை குறைக்க முடியாது என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் தெரிவிக்கின்றது.
පහුගිය අගෝස්තු තිස් එක් වෙනිදා රුපියල් දහයකින් ඩීසල් මිල අඩු වුණා.
கடந்த ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பத்து ரூபாவால் டீசல் விலை குறைவடைந்தது. நேற்று நள்ளிரவு இருபத்தி நான்கு ரூபாவால் குறைவடைந்துள்ளது. எனவே எமக்கு முப்பத்தி நான்கு ரூபாவை அடிப்படையாக கொண்டே இதனை சீர் செய்ய வேண்டும். அந்த முப்பத்தி நான்கு ரூபாவை அடிப்படையாக கொண்டு விலை சூத்திரத்துக்கு ஏற்ப கட்டணத்தை திருத்தி அமைக்க வேண்டும். நான்கு வீதம் கூடினாலோ அல்லது குறைந்தாலோ பஸ் கட்டணத்தில் திருத்தத்தை மேற்கொள்ள முடியும் என இந்த விலை சூத்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ගාස්තුවට යන්න පුළුවන් වෙන්නේ.
அகில இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கம் பஸ் கட்டணங்களை குறைப்பதற்கு இணக்கம் தெரிவித்துள்ளது.
අපි තීන්දුව කරනු ලැබුවා සියයට හතරක වගේ ප්‍රතිශතයකින් බස් ගාස්තු
இதன் லாபத்தை கட்டாயமாக பயணிகளுக்கு வழங்க வேண்டும். எனவே நான்கு வீதம் பஸ் கட்டணத்தை குறைப்பதற்கு நாம் தீர்மானித்துள்ளோம். அதற்கமைய ஆக குறைந்த பஸ் கட்டணம் உறுதியாக குறைவடைந்துள்ளது. தற்போது ஆக குறைந்த பஸ் கட்டணம் இருபத்தி எட்டு ரூபாவாக காணப்படுகின்றது. அதனை இருபத்தைந்து ரூபாய் என்ற வரையறையில் கொண்டு வருவதில் எவ்வித பிரச்சனையும் இல்லை.
කිසිදු ගැටලුවක් නෑ.
இதேவேளை எரிபொருள் விலை குறைவடைந்தாலும் பாடசாலை மாணவர் போக்குவரத்து கட்டணத்தை குறைப்பதற்கான சந்தர்ப்பம் இல்லை என அகில இலங்கை மாகாணங்களுக்கிடையிலான பாடசாலை போக்குவரத்து சங்கம் தெரிவிக்கின்றது.
අපි බලාපොරොත්තු වෙන්නේ
தற்போது டீசல் இருபத்தொரு ரூபாவால் குறைவடைந்துள்ளது. இது தொடர்பில் நாம் நிறைவேற்றுக் குழுவோடு கலந்துரையாட எதிர்பார்க்கின்றோம். எனினும் விலை திருத்தத்துக்கு செல்லாமல் இருக்கவே நாம் எதிர்பார்க்கின்றோம். அதற்கு காரணம் விலை அதிகரிக்கப்பட்ட அனைத்து சந்தர்ப்பங்களிலும் உதிரி பாகங்கள் மற்றும் ஏனைய பொருட்களின் விலைகள் அதிகரித்தன.
වෙලා තියෙනවා.
இதேவேளை முச்சக்கர வண்டி கட்டணம் குறைக்கப்பட மாட்டாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள் சங்கம் தெரிவிக்கின்றது. ஒரு லிட்டர் பெட்ரோலின் விலை முன்னூறு ரூபாவை விட அதிகளவில் குறைவடைந்தால் மாத்திரமே கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ள முடியும் என சங்கத்தின் தலைவர் சுதில் ஜாருக் தெரிவித்தார்.